வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களில் ஆகாயஸ்தலமான சிதம்பரம் திருப்புகழ். இருள் காட்டி செவ்விததி காட்டி வில்லின் நுதல் காட்டி வெல்லும் இருபாண இயல்காட்டு கொல் குவளை காட்டி முல்லை நகைகாட்டு வல்லி இடைமாதர். இருளைப் போன்ற கரிய கூந்தலையும் வில் போன்ற புருவத்தையும் காட்டி வெல்லக்கூடிய இரு அம்புகளின் இயலைக் காட்டும் கொல்லும் தன்மையுடைய கண்களைக் காட்டி முல்லை வரிசை போன்ற பற்களைக் காட்டும் கொடி போன்ற இடையுடைய பொது மாதர் மீது மருள் காட்டி நல்குரவு காட்டும் இல்ல இடுகாட்டின் எல்லை நடவாத வழிகாட்டி நல்லறிவு காட்டி மெல்ல வினைவாட்டி அல்லல் செயலாமோ. மாதர் மீது ஏற்படும் காம மயக்கத்தினால் வறுமையை காட்டுகின்ற சம்சார வாழ்க்கை என்னும் சுடுகாட்டின் முடிவை நான் அடையாதபடி எனக்கு நல்வழி காட்டியும் நல்ல அறிவை காட்டியும் காத்தருள வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எனது வினை என்னை வாட்டி வதைக்கும்படி எனக்கு மேலும் மேலும் துன்பத்தை செய்யலாகுமோ? நான் உன் அடியவன். அதனால் எனது பழைய வினை எனக்கு மேலும் துன்பத்தை தராமல் காத்தருள வேண்டும். தெருள் காட்டு தொல்லை மறைகாட்டு மல்லல் மொழிகாட்டு தில்லை இளையோனே. ஞான வழியை காட்டுகின்ற பழமையான வேத மொழிகள் காட்டும் வளமையான உபதேச மொழியை எனக்கு காட்டிய சிதம்பரத்தில் எழுந்தருளியுள்ள இளம் பூரணனே, தினைகாட்டு கொல்லை வழிகாட்ட வல்ல குறவாட்டி புல்லு மணிமார்பா, தினை விளையும் புனத்திற்கு வழியை காட்டவல்ல குறமகளாம் வள்ளிப்பிராட்டியை ஆட்கொண்ட அழகிய மார்பனே. அருள் காட்டு கல்வி நெறிகாட்டு செல்வ அடல்காட்டு வல்லசுரர் கோபா. அருள் நெறியை காட்டுகின்ற கல்வி வழியை காட்டும் செல்வனே, ஆற்றலை காட்டிய வலிய அசுரர்களை கோபித்து அழித்தவனே, அடி போற்றி அல்லி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே, நின் திருவடிகளைத் தொழுது தாமரை மலரை நின் முடிமேல் சூட்டவல்ல அடியவர்களுக்கு நல்லவனாகத் திகழும் பெருமானே என்று போற்றும் சிதம்பரம் திருப்புகழ். இருள் காட்டு செவ்விததி காட்டி வில்லி நுதல் காட்டி வெல்லும் இருபாண இயல்காட்டு கொல் குவளை காட்டி முல்லை நகை காட்டு வல்லி இடைமாதர் இருள் காட்டு செவ்விததி காட்டி வில்லி நுதல் காட்டி வெல்லும் இருபாண இருள் காட்டு கொல் குவளை காட்டி முல்லை நகை காட்டு வல்லி இடைமாதர் மருள் காட்டி நல் குரவு காட்டுமில்ல இடுகாட்டி நெல்லை நடவாத மருள் காட்டி நல் குரவு காட்டுமில்ல இடுகாட்டி நெல்லை நடவாத வழிகாட்டி நல்ல அறிவுகாட்டி மெல்ல வினைவாட்டி அல்லல் செயலாமோ. வழிகாட்டி நல்ல அறிவுகாட்டி மெல்ல வினைவாட்டி அல்லல் செயலாமோ. வினைவாட்டி அல்லல் செயலாமோ. தெருள்காட்டு தொல்லை மறைகாட்டு மல்லல் மொழிகாட்டு தில்லை இளையோனே. தினைகாட்டு கொல்லை வழிகாட்ட வல்ல குறவாட்டி புல்லு மணிமார்பா. தெருள்காட்டு தொல்லை மறைகாட்டு மல்லல் மொழிகாட்டு தில்லை இளையோனே. தினைகாட்டு கொல்லை வழிகாட்ட வல்ல குறவாட்டி புல்லு மணிமார்பா. அருள்காட்டு கல்வி நெறிகாட்டு செல்வ அடல்காட்டு வல்ல அசுரர் கோபா. அருள்காட்டு கல்வி நெறிகாட்டு செல்வ அடல்காட்டு வல்ல அசுரர் கோபா. அடிபோற்றி அல்லி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடிபோற்றி அல்லி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடியார்க்கு நல்ல பெருமாளே. மொழிகாட்டு தில்லை இளையோனே. குறவாட்டி புல்லு மணிமார்பா. அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடியார்க்கு நல்ல பெருமாளே.